Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Taste Daily. Taste the Daily.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
நம்ம பையன் வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனம் அவர் மேலே இருக்கு, அப்போ இவனை நம்ம சரி பண்ணணுன்ட்டு விஜய் சேதுபதி நினைக்கல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிம்பு வரும்போதும் ஆரம்பத்தில் இப்படி தான் நிறைய நெகட்டிவான விமர்சனம்லாம் அவருக்கு வந்தது, அதை தாண்டி அவர் இவ்வளோ பெரிய ஆளாக வந்துட்டார், அதனால் இவன் மேலே வந்திருந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி அவர் நண்பர்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
த்ரீ பிஹெச்கே அந்த படத்தை வந்து ஒரு விநியோகஸ்தர் வந்து ஆறரை கோடிக்கு வாங்கியிருக்காரு தமிழ்நாடு தியேட்டருக்கு.
ம்.
ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா மூணு கோடி ரூபா ரிட்டர்ன் வர்றதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் உண்மையில் சினிமா இன்னைக்கு யார் கையில் இருக்குன்னா நடிகர்கள் கையில் தான் இருக்குது.
ம்.
அதுக்கு விஜய் தேவரகொண்டாவும் விதிவிலக்கு இல்லை. இல்லை அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கு திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த சில குடும்பங்களுடைய ஆதிக்கம் இருக்கு.
ஆல்சோ இந்த ஆடியோ லான்ச் வந்து ஐம்பதாவது வருஷங்கிறதால ரெண்டுத்தையும் சேர்த்து சன் பிக்சர்ஸ் ஒரு பெரிய கொண்டாட்டமாக ரஜினிக்காக பண்ண போகிறதா கேள்விப்பட்டோம்.
ரஜினிக்கு பாராட்டு விழா நடத்தினா அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக, கூலியுடைய ஆடியோ லான்ச்சை மட்டும் அதை எடுத்துகிட்டு போனால் அவங்களுக்கு ப்ளஸ்ஸா அப்படின்னா நிச்சயமாக கூலியை ப்ரொமோட் பண்ணுறது தான்.
ஆடியோ லான்ச்
அதனால் இந்த ஆயிரம் கோடி அப்படிங்கிறது இந்த படத்துக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
டவுட்டு தான்.
ஒருவேளை படம் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்து,
Will Smith வந்து அட்லி அல்லு அர்ஜுன் படத்தில் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி சங்கர் படத்தில் அர்னால்ட் நடிக்கிறதுக்காக ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது, அதை நினைவுபடுத்துது.
அதே நேரம் அது தமிழ் படம் இல்லை, அது பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா படம்னு சொன்ன ஒரு பேன் வேர்ல்டு படமாக அவங்க யோசிக்கிறாங்க.
ஆ ம் ம்
அதனால் கொடுத்து நடிக்க வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ இப்போ போன வாரம் மூணு படங்கள் ரிலீஸ் ஆச்சு சார். மூணுமே வந்துட்டு ஓரளவுக்கு மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் ஆடியன்ஸ் வந்து த்ரீ பிஹெச்கேங்கிற படம் ரொம்ப எமோஷனலாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அது மேலேயும் லைட்டாக வன்மத்தை கக்குனாங்க. பறந்து போ படத்தை வந்து இனிஷியலி ரெண்டு மூணு நாள் எல்லாரும் ஆஹா ஓஹோன்னாங்க. இப்போ ரிவ்யூவர்ஸ் எல்லாம் ரிவ்யூ சொன்ன அப்புறம் இல்லை அந்த பையன் இன்னும் கொஞ்சம் ஒழுங்காக வளர்த்துருக்கணும், இது வந்து ரப்பிஷ் பேரண்டிங் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் போயிட்டாங்க. இன்னொரு படம் ஃபீனிக்ஸ் சொல்லவே வேணாம், முதல்ல இருந்தே போட்டு அடிச்சு துவச்சிட்டு இருக்காங்க. எதனால இப்படி பண்ணுறாங்க? அண்ட் குறிப்பாக அந்த சூர்யா சேதுபதி மேலே என்ன அவ்வளோ
இல்லை அந்த இதுதான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா அந்த பையன் ஆரம்பத்தில் சொன்ன சில ஸ்டேட்மெண்ட்டு அவர் மீது வந்து ஒரு கடுமையான ஒரு அவர்ஷனை கிரியேட் பண்ணிருச்சு.
ம்
நீ எப்பயுமே சொல்லுவாங்க, இந்த first impression is the best impression.
best impression.
அதனால் முதல்ல இவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் மேலே பார்த்துட்டு வந்து மக்கள் வந்து இவரை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலீஸ் வரைக்கும் அது கண்டினியூ ஆகிடுச்சு. அதுக்கடுத்து அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் பார்த்தீங்கன்னா அந்த வாயில் சுங்கம் போட்டுட்டு அப்படியே அவர் ஷேக் ஹேண்ட் கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது.
சுவிங்கம்.
பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சின்ன பையன் அந்த வயசில் யார் இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க. இத்தனைக்கும் பார்ன் வித் சில்வர் ஸ்பூனுங்கிற மாதிரி ஒரு நடிகருடைய பையனாக இருக்கிறதுனால அந்த ஆட்டிடியூடுங்கிறது ஒரு இயல்பானது தான். அவருக்கு பக்குவம் இல்லைனாலும் நாம் அதை ஒரு பக்குவத்தோடு பார்த்துருந்தா இந்த அளவுக்கு வந்து நம்ம அவர் வந்து வன்மத்தை கக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா, எனக்கு பெரிய வருத்தம்னு சொல்ல முடியாது, எனக்கு தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பையன் வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனம் அவர் மேலே இருக்கு, அப்போ இவனை நம்ம சரி பண்ணணுன்ட்டு விஜய் சேதுபதி நினைக்கல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிம்பு வரும்போதும் ஆரம்பத்தில் இப்படி தான் நிறைய நெகட்டிவான விமர்சனம்லாம் அவருக்கு வந்தது, அதை தாண்டி அவர் இவ்வளோ பெரிய ஆளாக வந்துட்டார், அதனால் இவன் மேலே வந்திருந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி அவர் நண்பர்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காராம்.
ம்.
அது வந்து ஒரு சரியான ஒப்பீனியனாக எனக்கு தெரியல. ஒரு தந்தையாக உங்கள் கடமையை நீங்கள் சரியாக ஆற்றிருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்.
அதுக்கப்புறம் படமாக பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்த மூன்று படங்களுமே வசூல் ரீதியில் ஒரு பெரிய வெற்றி அடையலை.
ம்.
இவங்கெல்லாம் ஒரு பக்கம் சக்ஸஸ் மீட் நடத்தி, thanks meet நடத்தி, சரத்குமார் வந்து அப்படி வரிசையில் நின்று சாப்பாடெலாம் வாங்கி சாப்பிட்டு ஆட்டோவில் வந்து இறங்கி இந்த மாதிரி நிறைய சீன் போட்டாலும் உண்மையில் வந்து அந்த படங்கள் நாம் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசின வகையில் சொல்கிறேன், ஒரு பெரிய அளவில் கலெக்ட் பண்ணலை.
ம்.
உதாரணத்துக்கு இந்த த்ரீ பிஹெச்கே அந்த படத்தை வந்து ஒரு விநியோகஸ்தர் வந்து ஆறரை கோடிக்கு வாங்கியிருக்காரு தமிழ்நாடு தியேட்டருக்கு.
ம்.
ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா மூணு கோடி ரூபா ரிட்டர்ன் வர்றதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி தான் பறந்து போ பறந்து போக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான ஒரு வெற்றியை கொடுத்த மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருந்தாலும் உண்மையில் வந்து அந்த வெற்றியெல்லாம் அந்த படம் பெறவே இல்லை. அதுதான் உண்மை. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் பெரிய அளவில் வந்து ஃபுல்லாகலை. அடுத்தடுத்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மக்கள் வந்திருக்காங்க. இதுதான் உண்மை.
ம்.
அதே நேரம் அவங்க வியாபாரத்துக்காக அதை ஒரு பெரிய வெற்றி படம் மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க.
ம்.
இதுதான் உண்மை. வணிக ரீதியிலான விஷயங்கள் இப்படி இருந்தாலும் நீங்கள் நார்மலாக ஒரு தரத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் இப்போ நிறைய குப்பைகள் தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய தலைப்பை பார்த்தாலும் சரி, அதுக்கு அதனுடைய கதை அம்சங்களை பார்த்தாலும் சரி, அது எந்த வகையிலையுமே வந்து மக்களுக்கு பிரயோஜனமாக இல்லை.
ம்.
ஸோ இந்த சூழலில் பறந்து போ மாதிரி ஒரு கவிதை மாதிரி ஒரு சிறுகதை மாதிரியான ஒரு படம் அப்படிங்கிறது நம்ம வரவேற்க வேண்டிய படங்களாக நம்ம கணக்கில் வச்சுக்கலாம்.
அண்ட் இதே மாதிரி ஒரு விஷயம் விஜய் தேவரகொண்டா பேசியிருக்கும் போது சொல்லியிருந்தாரு, எங்க நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு வந்தோம், எங்களால் ஒரு படத்தில் ஒரு ஸ்கிரிப்ட் செலெக்ஷனில் எதுவுமே சொல்ல முடியல, அவர் ஒரு ஸ்கிரிப்டில் நான் ஓகே பண்ணிட்ட அப்புறமா அந்த இடத்துல என்னால் எதுவும் மாற்ற முடியல, ஒரு ஒரு டெசிஷன் சொல்ல முடியல, ஆனால் இதுவே நெப்போ பேபிஸ்க்கு இதெல்லாம் பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் யாரோ ஒருத்தர் சொல்றாரு, பட் இது வந்து அவர் அளவுக்கு வளர்ந்த ஒரு நடிகருக்கும் பொருந்துமா? அவருக்கும் அந்த பிரச்சனைகள் வருமா?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து வளர்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு எல்லாமே பிரச்சனை. வளர்ந்ததுக்கப்புறம் எதுவுமே பிரச்சனை இல்லை.
ம்.
அதுதான் விஷயம். இன்னொன்று, தமிழ் சினிமா மட்டும் இல்லை, ஒரு இந்திய சினிமாவே நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா சினிமா என்பது இயக்குனருடைய மீடியமாக இருந்தாலும் உண்மையில் சினிமா இன்னைக்கு யார் கையில் இருக்குன்னா நடிகர்கள் கையில் தான் இருக்குது.
ம்.
அதுக்கு விஜய் தேவரகொண்டாவும் விதிவிலக்கு இல்லை.
ம்.
ஏன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் எந்த சஜஷனையுமே சொல்ல முடியாது. ஒரு புதுமுக இயக்குனராக இருந்தாலும் சரி, அவர்கிட்ட போய் சார் இந்த டைலாக்கை நான் இப்படி பேசிக்க அப்படின்னா, இல்லை பிரதர் நான் சொல்கிறது நீங்கள் பேசுங்க, இங்கே போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
அதே இது இவர் வெற்றி பெற்ற பிறகு ஒரு பிரபல இயக்குனர்கிட்டே போய் சார் இந்த டயலாக்கை இப்படி பேசலாமா அப்படின்னா, சார் உங்கள் இஷ்டம் சார், எப்படி வேணாலும் பேசுங்க சார், இல்லை நீங்கள் டயலாக்கே பேசாமல் கூட ஒரு லுக் விட்டுட்டு கூட போங்க சார் அப்படின்னு இவங்களுடைய போக்குக்கு வந்து அவங்க நகர்ந்துருவாங்க.
ம்.
இதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது தேவரக்கொண்டா, அந்த விஜய் தேவரக்கொண்டா சொன்ன அந்த கருத்துங்கிறது எனக்கு கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட கருத்தாக தான் தோணுது.
ம்.
ஒருவேளை அவருக்கு அந்த நெப்போ கிட்ஸ் மீது ஏதாவது ஒரு அதிருப்தி இருக்கலாம்.
ஆ.
ஆனால் இந்த கருத்தின் மூலமாக வந்து அவர் வந்து அவங்கள தாக்குனதை என்னால் ஏற்க முடியல.
ஆல்சோ ஒவ்வொரு படத்துக்கும் ஏதாவது ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காக ஒன்று சொல்கிறாரு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்த படங்களப்போ எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, என்னை வளர விட மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு, எமோஷனலாக பேசியிருக்காரு. ஸோ இதை வாண்டடாக ஒரு ப்ரொமோஷனுக்காக பண்ணுறாருன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த தெலுங்கு திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த சில குடும்பங்களுடைய ஆதிக்கம் இருக்குது.
ம்.
முக்கியமாக யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ சிரஞ்சீவி குடும்பம், அந்த மாதிரி இப்போ nagarjuna குடும்பம் அப்படின்னா அவங்களுடைய ஆதிக்கம் இருக்குது.
என்டிஆர் குடும்பம். யா.
அவர்கள் அல்லாமல் வேற வேற ஒரு ஹீரோ எந்த பின்புலமும் இல்லாமல் ஒருத்தர் வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணுற போக்குங்கிறது அங்கே பல காலமாகவே இருக்குது. உதயகிரன்னு ஒரு ஹீரோ பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கடைசியில் அவர் இறந்தே போனார்.
ம். கேள்விப்பட்டிருக்கேன். இறந்துட்டாரு.
ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவர்களால் வந்து அவர்களுக்கு நெருக்கடி இருக்குங்கிறது உண்மைதான்.
ம்.
ஆனால் அதையெல்லாம் தாண்டி தேவரக்கொண்டா வளர்ந்துட்டார். அந்த உண்மையை நம்ம ஒத்துக்கணும். நான் என்ன கேட்குறேன்னா, இவ இவரை வந்து காலி பண்ணணும், இவர் வளரவே கூடாது அப்படின்னு அவங்க எல்லாருமே நினச்சிருந்தா இவரால் நிச்சயமாக இந்த இடத்துக்கே வந்திருக்க முடியாதுல்ல.
ம்.
ஒன்றும் இல்லை, தியேட்டர்கள்லாம் இப்போ அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது. இவருடைய படங்களை வந்து ரிலீஸ் ஆகாமல் பண்ண முடியும். ரிலீஸ் ஆன படத்தை பார்த்தீங்கன்னா நாலு நாள்லேயே தூக்கி இந்த படம் நல்லா இல்லை, ஒரு தோல்வி படம்ங்கிற ஒரு தோற்றத்தை எல்லாம் ஏற்படுத்த முடியும்.
ம்.
ஆனால் அப்படிப்பட்ட முயற்சிகள் எல்லாம் ஒருவேளை நடந்திருந்தாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஹீரோவாக இந்த இடத்துல வந்து நிற்கிறார்ல. அதனால் அதை வந்து நம்ம முழுமையாக எடுத்துக்க முடியாது.
அண்ட் ரீசெண்டாகவே நம்ம ஒரு பேட்டர்ன் ஒன்று பார்த்துட்டு வரோம். விஜய் கூட ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணாங்கன்னா அடுத்தது வந்து அது டிக்கெட் டு ரஜினிங்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ இங்கே ஒரு படம் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக அடுத்த ஸ்டெப் அங்கே போயிடுறாங்க. இது வந்து இவரை இவரோட ஒரு படம் பண்ணிட்டோம், அடுத்தது அந்த உச்சத்தையும் அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்களா, இல்லை அவருக்கு பண்ணால் இவர் அதை ஃபாலோ பண்ணி அந்த டேரக்டர் கேட்டு வாங்குறாங்களா? ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஹெச் வினோத் இல்லைனா விவேக் ஆத்ராயன்னு ஒரு ஒரு பேச்சு ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அது ஹெச் வினோத் தான் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நடக்குது. என்னென்னா இப்போ இந்த ப விஜயை வைத்து இயக்குகிற இயக்குனர்களை நம்மளை இயக்க வைக்கணும் அப்படின்னு ரஜினி நினைக்கிறது நடக்குது.
ம். ம்.
விஜயை வைத்து படம் பண்ணுகிற இயக்குனர்கள் நம்ம அடுத்து ரஜினியை பண்ண இயக்கணும், அப்போ அதை நோக்கி நகரணும் அப்படின்னு இவங்க முயற்சி பண்ணுறது நடக்குது. என்ன காரணம்னா தமிழ் சினிமாவில் இன்றைக்கு உச்சமாக இயக்குனர்கள் நினைப்பது ரஜினியை தான்.
ம். ம்.
ஏன்னா இப்போ ரஜினியை இயக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்ம வந்து நம்மளுடைய இலக்கை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு கிடைக்கும்.
சாட்டிஸ்ஃபைடு. யா. ம்.
அப்போ விஜயை பண்ணும்போது இப்போ ரஜினியை வந்து அப்ரோச் பண்ணுறது ஈஸி. என்ன ரஜினியும் பார்த்தா கிட்டத்தட்ட இந்த இயக்குனர் நம்மகிட்ட வந்து கதை சொல்ல மாட்டாரான்னு ஒரு சின்ன எதிர்பார்ப்பில் இருப்பார்.
ம்.
அதனால் இது ரெண்டுமே நடக்குது அப்படி தான் சொல்லணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜயை வைத்து படம் பண்ணும்போது அவரே வந்து அந்த இயக்குனர்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுவார். நீங்கள் ரஜினி சாருக்கு கதை வச்சுருங்களா, நீங்கள் ட்ரை பண்ணலாமே, அவர் வந்து உங்களுக்கு படம் பண்ணுவாரே அப்படின்னா அவர் ஒரு பக்கம் மோட்டிவேட் பண்ணி இவங்களை அனுப்புறதும் நடக்குது.
அவருக்கு ஒரு கதை சொல்லுங்க. ம்.
அது வந்து ச சரியான விஷயம்தான், தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ரஜினிக்கு என்ன இன்னைக்கு உள்ள பிரச்சனை அப்படின்னா, நம்ம இந்த இடத்துல இருக்கோம், அப்போ நம்மளை வைத்து ஒருத்தரை படம் பண்ணுறாரு அப்படின்னா அது கமர்ஷியலாக பெரிய வெற்றி அடையும்.
ம்.
அதுதான் ரஜினிக்கு இருக்கிற மிகப்பெரிய டாஸ்க்.
ம்.
அப்போ அப்படி ஒரு கமர்ஷியல் வெற்றி படத்தை யாரால கொடுக்க முடியும்? ஏன்னா அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்?
ம்.
ஒருத்தரை வந்து படம் பண்ணி ரிலீஸ் ஆகி ஏன்னா அது மக்கள் தீர்ப்பு எழுதுகிற வரைக்கும் அதை வந்து உங்களால் அனுமானிக்கவே முடியாது.
ம். ம்.
அப்போ விஜய் மாதிரி கிட்டத்தட்ட இவருக்கு ஈக்குவலாக இருக்கிற ஒரு நடிகரை இயக்கி ஒருத்தர் வெற்றி கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து இவருக்கும் அது பொருந்தும்ல. இப்போ லோகேஷ் இருக்காரு, விஜயை வச்சு லியோ மாஸ்டர் ரெண்டு படம் பெரிய அளவில் ஹிட் கொடுத்துட்டாரு.
ம். ம்.
அப்போ இவர் நம்மளை வச்சு ஒரு வெற்றி படம் கொடுப்பதற்கு சரியான ஆள் அப்படின்னா அவராலையும் வந்து ஓரளவுக்கு அதை செலக்ட் பண்ண முடியும்.
கெஸ் பண்ண முடியுது.
ஸோ அதனால் அதையும் வந்து அவர் பயன்படுத்திக்கிறார்.
படம் விஸ்வாசம் வரும்போதும் சிறுத்தை சிவா வந்து நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் வில்லேஜ் சப்ஜெக்ட் ஒன்று பண்ணுறாரு. ஸோ நம்ம ஒன்று ட்ரை பண்ணலாம்னு ட்ரை பண்ணி பார்த்தாரு. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி யார் வந்து ஒரு பெரிய ஹீரோ வச்சு ஒரு கமர்ஷியல் ஹிட் கொடுக்குறாங்களோ அவங்களோட ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. பட் அது ஆஃப் பண்ணி இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுது. விஜய் பண்ணால் இவர் ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு.
இல்லை இல்லை அதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமான போட்டியாக நினைக்கிறாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இவர் ஒரு டைரக்டரை சூஸ் பண்ணால் உடனே ரஜினி அவரை கொத்திட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்செல்லாம் இருக்குது.
ம்.
ஆனால் அதை நம்ம காரணமாக எடுத்துக்க முடியாது. இன்றைக்கி என்னென்னா ரஜினி போன்ற, விஜய் போன்ற, அஜித் போன்ற ஹீரோக்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சவால் என்ன அப்படின்னா அந்த இடத்த அவங்க வந்து தக்க வச்சுக்கிறது தான். அந்த இடத்த அவங்க எப்போ தக்க எப்படி தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் கமர்ஷியல் வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அதற்கான அந்த இயக்குனரை செலக்ட் பண்ணுறதுங்கிறது அவங்களுக்கு பெரிய தலைவலி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கதையாக கேட்கும் போது, ஒரு இயக்குனர் வந்து கதை சொல்லும் போது கேட்குறதுக்கு பிரமாதமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அவர் படமாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபீலிங் எதுவுமே படத்தில் வந்து வராது. என்ன அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஏமாந்து போயிடுவாங்க. அப்படித்தான் பல படங்கள். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரஜினி ஒரு படத்தில் நடிக்கிறார். இப்போ நீங்கள் சொன்ன அண்ணாத்த படத்தை எடுத்துக்கோங்க.
ம்.
சிறுத்தை சிவா சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த கதை வந்து பிரமாதமாக தோணி இருக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் படமாக பார்க்கும்போது அங்கே எதுவுமே ஒர்க் ஆகலை.
ஒர்க் அவுட் ஆகல.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அந்த அப்படி ஒரு கமர்ஷியல் டைரக்டரை செலக்ட் பண்ணி அவர் படத்தில் நடித்து அந்த படத்தை வெற்றி படமாக மாற்றுறதுங்கிறது ஒரு பெரிய ரிஸ்க்கு தான். ஸோ அதில் தான் இந்த மாதிரி சில இயக்குநர்களுடைய மாறி மாறி ட்ராவல் பண்ணுறாங்களே தவிர மற்றபடி இந்த போட்டி பொறாமை அப்படிலாம் நம்ம அதை அர்த்தப்படுத்திக்க கூடாது.
யா அண்ட் coolie வந்து கரெக்டான ப்ரொமோஷன்ஸ் பண்ணிகிட்டே வராங்க. கிட்டத்தட்ட ஜெயிலரோட பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறாங்க. முதல்ல வந்து ஒரு ஓப்பனிங் சாங்கு, ஒரு ரஜினியை ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சாங்கு, அதுக்கு அடுத்தது வந்து அந்த காவாலா விட்டாங்க. இங்கே வந்து இப்போ பூஜா ஹெக்டே சாங்கோட அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. ஸோ சன் பிக்சர்ஸ் வந்து திருப்பியும் ஜெயிலர் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹிட்டு coolie மூலியமாக கொடுத்தே ஆகணுங்கிற ப்ரெஷரில் இருக்காங்களா?
இல்லை, coolie ஜெயிலர் மாதிரின்னு சொல்ல முடியாது, ஜெயிலரை விட அப்படித்தான் நம்ம சொல்லணும்.
ம்.
என்ன காரணம்னா அவங்க வியாபாரத்துலலாம் அவங்களுடைய வர்ற பையர்கிட்ட அவங்க பேசுகிற பேச்செல்லாம் நம்ம கேள்விப்படும் போது அவங்க வந்து ஜெயிலரை விட இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடையுதுங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது.
ம். ஆமாம். ம்.
வியாபாரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படம் விற்றதை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிக விலைக்கு இந்த படத்தை அவங்க விற்கிறாங்க.
ம்.
அதனுடைய அர்த்தம் என்னன்னா லோகேஷ் கனகராஜ் காம்பினேஷன் இதில் வந்து பெரிய அளவில் விற்று நம்ம கல்லா கட்டுவோங்கிறது மட்டும் கிடையாது, அது ஒரு நோக்கம்தான்.
ம்.
அதே நேரம் இந்த படம் ஜெயிலரை விட வெற்றி அடைவதற்கான கண்டென்ட் இதுக்குள்ளார இருக்குது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையும் கூட.
ம்.
அப்போ அதை வந்து அவங்க கரெக்டாக வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் சொன்ன மாதிரி ஜெயிலருக்கு இவங்க பண்ண அந்த ப்ரொமோஷன் ஃபார்முலா அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியையும் லாபத்தையும் கொடுத்துருக்குங்கிறதுனால அதையே வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாவை நினச்சி அந்த ரூட்லேயே போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆல்சோ இந்த ஆடியோ லான்ச் வந்து ஐம்பதாவது வருஷங்கிறதால ரெண்டுத்தையும் சேர்த்து சன் பிக்சர்ஸ் ஒரு பெரிய கொண்டாட்டமாக ரஜினிக்காக பண்ண போகிறதா கேள்விப்பட்டோம். அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ஆக்சுவலி முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ரஜினியுடைய ஐம்பதாவது வருடத்தை வந்து ஒரு பெரிய விழாவாக நடத்துறதுக்கு சில முயற்சிகள்லாம் நடந்தது.
ம்.
முதல்ல அந்த முயற்சி எடுத்தது வந்து தானு சார் தான் எடுத்தார்.
ம்.
சௌந்தர்யா கிட்ட சொல்லி ரஜினி சார்கிட்ட வந்து நீங்கள் ஒப்புதல் கேளுங்க, அதை நானே பண்ணுறேங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணார்.
ம்.
பட் அப்படி ஒன்று அவர் பண்ணுவதற்கே நாம தான் அடிப்படை காரணமாக இருந்தோம். நாங்கள் ஒரு நியூஸ் சொல்கிறோம், அதை வந்து அவர் இப்போ பார்த்துட்டு அடடா இது நல்லா இருக்கே அப்படின்ட்டு அதை கட் பண்ணி ரஜினிக்கு அனுப்புகிறாரு.
ம். ம்.
அனுப்பிட்டு அதுக்கப்புறமா சௌந்தர்யா மூலமாக இப்படி ஒரு அட்டம்ப்ட் பண்ணார். பட் ரஜினி என்ன பண்ணிட்டார், அதை ரிஃப்யூஸ் பண்ணிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் வேறு சில பேர் அப்ரோச் பண்ணுறாங்க, அப்பையும் அவர் வேணான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற தயாரிப்பாளர் சங்கம் நாங்கள் வந்து இந்த விழா எடுக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க போனாங்க, அவங்களுக்கும் அவர் வந்து மறுத்துட்டார்.
ம்.
அதனால் எனக்கு தெரிஞ்ச அவருடைய ஐம்பதாவது வருடத்துக்காக ஒரு தனியான விழாங்கிறது சாத்தியம் இல்லை.
விழா கிடையாது.
அதே நேரம் அந்த கூலி விழாவில் அதை ஒரு முக்கியமான விஷயமா எடுத்து வந்து பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் இது ஒரு டூ இன் ஒன் விழாவாக நடக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். என்னன்னா இப்போ நீங்கள் சன் பிக்சர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிச்சு பாருங்க, ரஜினிக்கு பாராட்டு விழா நடத்தினா அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக, கூலியுடைய ஆடியோ லான்ச்சா மட்டும் அதை எடுத்துகிட்டு போனால் அவங்களுக்கு ப்ளஸ்ஸா அப்படின்னா நிச்சயமாக கூலியை ப்ரொமோட் பண்ணுறது தான்.
ஓகே. ம். ஆடியோ லான்ச்.
அதனால் அதில் தான் அவங்களுடைய கவனம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஜெயிலர் டூ படத்தினுடைய ஃபங்க்ஷனில் வேணால் இதை ஐம்பதாவது வருடத்தை அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே. அண்ட் ஏற்கனவே அந்த ஆயிரம் கோடிங்கிறதுலாம் ஒரு டவுட்டாகவே தான் இருக்குது. ஏன்னா சவுத் சைடில் நாலு ஸ்டேட்டில் நல்லா ஓடிடும். பட் ஹிந்தியில் வந்துட்டு அந்த எயிட் எயிட் மந்த்ஸ் விண்டோ இருக்கணும், ஓடிடி ரிலீஸ் டேட் இதெல்லாம் இருக்குது. பட் வார் டூவும் கூட சேர்ந்து ரிலீஸ் ஆகுது. அமீர் கான் இருக்காரு. பட் என்ன இருந்தாலும் அந்த படம் அங்கே ஓடுறதுக்கு அங்கே நிறைய மல்டிப்ளெக்ஸஸ் கிடைக்கணும். ஸோ வார் டூ ரிலீஸ் ஆகும்போது ஹிந்தியில் கூலியோட தாக்கம் எவ்வளோ பெருசு இருக்கும்?
அதான் வார் டூ வர்றது வந்து கூலிக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலை தான் கொடுத்துருக்கு. நம்ம கூட ஏற்கனவே சொன்னது ஐமேக்ஸு ஸ்க்ரீன் எல்லாத்தையுமே வார் டூ வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்க ரெண்டு வாரத்துக்கு.
ம். ஸ்க்ரீன்ஸ் எல்லாம். ம்.
அப்போ இவங்களுக்கு வந்து ஐமேக்ஸ்லாம் கிடைக்காது, அது ஒரு சிக்கல் இருக்குது.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஓடிடி பிஸ்னஸில் அந்த எட்டு வாரம் நாலு வார பஞ்சாயத்து இருக்குது. ஒருவேளை அவங்க நார்த்தை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுலாம் நிச்சயமாக எட்டு வாரம்னு கூட இவங்க முடிவு பண்ணி அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னென்னா வார் டூ வந்து ஹிருத்திக் ரோஷன் படம் ப்ளஸ் ஜூனியர் என்டிஆர் ரெண்டு பெரிய ஆட்கள் இருக்காங்க.
ம். ம்.
ஆந்திராவிலும் சரி நார்த் இந்தியாவிலும் சரி ஓவர்சீஸ்லேயும் இந்த படம் வந்து பெரிய அளவில் ஸ்க்ரீனை வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் எஞ்சிய ஸ்க்ரீன் தான் கூலிக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஆயிரம் கோடி அப்படிங்கிறது இந்த படத்துக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
டவுட்டு தான்.
ஒருவேளை படம் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்து சேம் டைம் வார் டு சுமார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்தால் இந்த வசூலுங்கிறது சாத்தியப்படும்.
ம். ஆல்சோ ஆந்திராவில் வந்து நிறைய ஸ்க்ரீன்ஸ் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வந்து கூலி மேலே தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஜூனியர் என்டிஆர் இருந்தாலுமே இந்த பக்கம் நாகார்ஜுனா இருக்காரு, ரஜினி இருக்காரு, இந்த படத்துக்கு தான் அங்கே அதிகமான மவுஸ் இருக்குங்கிற மாதிரியும் ஒரு ரிப்போர்ட்ஸ் பார்த்தேன்.
இல்லை இருக்குது. அதே நேரம் ரஜினியை விட அங்கே ஜூனியர் என்டிஆருக்கு தானே மாசு அதிகம். அந்த யதார்த்தத்தை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
பட் எல்லாத்துக்கும் மேலே ரிலீஸுக்கு முன்பு இப்படி இருக்கும் நிலவரம். ரிலீஸ் ஆகி அந்த ஃபஸ்ட்டு ஷோவில் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் அந்த நிலைமை வந்து அப்படியே மாறும்.
ஓகே.
அதனால் இந்த இரண்டு படங்களுடைய ரிசல்ட் எப்படிங்கிறத வச்சு தான் இதை நம்ம கணிக்க முடியும்.
அண்ட் லாஸ்ட்டாக அஜித் சார் அண்ட் ஆதிக் சாரோட படங்கள் திருப்பியும் அவங்க ஜிபியூக்கு அப்புறம் இன்னொரு ஒரு படம் சேர போகிறாங்கன்னு அந்த நியூஸில் என்னன்னா, அஜித் சாரும் அதிக சம்பளம் கேட்குறாரு, மோகன்லால் சார் நடிக்க இருக்கிறதா இருக்குது, அவரும் அதிக சம்பளம் கேட்குறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேர் சம்பளமே நூறை தாண்டி போகிறதால ஒரு ப்ரொடியூசர் கிடைக்காம ஆதிக் சுற்றிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி படித்தோம். எந்த அளவுக்கு இது உண்மை?
இல்லை, ஆக்சுவலி உண்மை என்ன அப்படின்னா அஜித் வந்து நூற்றி எண்பது கோடி சம்பளம் கேட்குறாரு.
ம்.
அந்த சம்பளத்தை கொடுப்பதற்கு தயாரிப்பாளர்கள் யாரும் தயாராக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்தை ஐசரி கணேஷ் தான் தயாரிக்கிறதா இருந்தார்.
ம்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா அதை பேப்பரில் போட்டு பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு அறுபது கோடி ரூபா நமக்கு நஷ்டம் வருங்கிறது அவருக்கு தோணிடுச்சு.
ம்.
அதனால அந்த படத்திலிருந்து அவர் விலகிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்கள வந்து அஜித் தரப்பு அப்ளை அப்ரோச் பண்ணாங்க.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா அந்த குட் பேட் அக்லிலே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது கோடி ரூபா நஷ்டம், அதனால் அந்த நூற்றி எண்பதில் அந்த எழுபதை கழிச்சிட்டு நூற்றி பத்து கோடி ரூபா சம்பளம் தர்றேன்னு இவங்க கேட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு வந்து அவர் ஒத்துக்கலை. அதுக்கு அடுத்து ஆதிக்கு வேணாங்கிறதும் அவங்களுடைய சஜஷனாக இருந்தது. அதுக்கு அஜித் தரப்பு ஒத்துக்கலை.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஏசியன் சினிமா சுனில் கிட்ட போனாங்க.
ம்.
அவரும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரூபா சம்பளம் கொடுத்து நம்மளால் பண்ண முடியாதுன்னு அவரும் பேக் அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஏஜிஎஸ், சன் பிக்சர்ஸ், சத்யஜோதி இந்த மூணு நிறுவனத்துக்கும் இந்த ப்ராஜெக்ட் போச்சு. அவங்களும் பின்வாங்கிட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் கிட்ட இந்த ப்ராஜெக்ட் போயிருக்கு.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் அஜித்துடைய ரசிகர். அஜித்தோட பார்த்தீங்கன்னா நேர்கொண்ட பார்வை, வலிமை படங்கள்ல எல்லாம் அவர் வந்து ஒரு போனி கபூர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணும்போது அஜித்தோட பழகியிருக்காரு. ஸோ அதனால என்னென்னா அஜித்தை வச்சு நம்ம படம் பண்ணணுங்கிறது அவருக்கு ஒரு பெரிய ஆசையாக இருந்ததால் அந்த ப்ராஜெக்டை இவர் பண்ண போகிறதா ஒரு தகவல் இருக்குது.
ம்.
அதே நேரம் அந்த நூற்றி எண்பது கோடி சம்பளம்ங்கிறதுல இவர் உறுதியாக இருக்கார். மோகன்லால் உள்ளே வந்து அவருக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடி, ஆதிக்கு ஒரு பன்னெண்டு கோடி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு முந்நூறு கோடி ப்ராஜெக்டாக அப்படி நகர்ந்துக்கிட்டு இருக்கு.
ம். மாறுது.
அதை வந்து அவருக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறது தெரியல. ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் அஜித்துடைய பிஸ்னஸ் அப்படிங்கிறதே ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சிலிருந்து இரநூத்தி ஐம்பது கோடி, இதுதான் பிஸ்னஸ்ஸே.
இரநூத்தி ஐம்பதுக்குள்ள. ம்.
அப்போ நீங்கள் முந்நூறு கோடிக்கு படம் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி அதை பிஸ்னஸ் பண்ண முடியும்? பட் அதனால் என்னென்னா இது எந்த அளவுக்கு இது சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும்.
சூப்பர். அண்ட் இன்னொரு நியூஸும் பார்த்தேன், will Smith வந்து அட்லி அல்லு அர்ஜுன் படத்தில் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி சங்கர் படத்தில் அர்னால்ட் நடிக்கிறதுக்காக ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது, அதை நினைவுபடுத்துது. பட் will Smith ஒரு தமிழ் படத்தில் நடிக்கிறது சாத்தியமா? அவ்வளோ காசு கொடுத்து அவர் எடுப்பாங்களா? அந்த ரிஸ்க் எடுப்பாங்களா?
இல்லை, அது வந்து அதிகாரப்பூர்வமாக நமக்கு தகவல் இல்லை. அந்த மாதிரியான செய்திகள் நமக்கு காதில் வருது. அதே நேரம் அது தமிழ் படம் இல்லை, அது பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா படம்னு சொன்னால் ஒரு பேன் வேர்ல்டு படமாக அவங்க யோசிக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
அதனால் கொடுத்து நடிக்க வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் எனக்கு உறுதியாக தெரியல.
நன்றி சார், thank you.
நன்றி.